டைனிங் டேபிள்ல உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க சூரியகாந்தம். அவங்க பையன் சுரேஷும் மருமக ரோஜாவும் அவங்க கூட உட்காந்துட்டு இருந்தாங்க.
ரோஜா, உன் சமையலே சமையல் தான். உன் கையால சமைக்கிறது ரொம்ப ருசியா இருக்கு. அதுவும் நீ பண்ணுவியே அந்த கேரட் அல்வா, அடடா, தினமும் சாப்பிடணும் போல தோணும் எனக்கு. ரொம்ப நல்லா இருக்கும் தெரியுமா? அவ்வளவு ருசியான அல்வாவை நான் சாப்பிட்டதே இல்ல.
என்னங்க இன்னும் கொஞ்சம் வைக்கட்டுமா? அத்தை நீங்க கூட சாப்பிடுங்க. இது சுகர் ஃப்ரீ தான். இப்பயும் சுகர் இல்லாம பண்ண சொல்வீங்களா? சுகர் இல்லாம தான் பண்ணிருக்கேன், சாப்பிடுங்க அத்தை, நல்லா இருக்கும். ஆ கண்டிப்பா ரோஜா. டேய், நான் அவ கல்யாணம் ஆகி வந்ததுக்கு அப்புறம் ஃபுல் ட்ரைனிங் கொடுத்ததுனால தான் இப்ப அவ சூப்பரா சமைச்சுக்கிட்டு இருக்கா. அதை தெரிஞ்சுக்கோடா, நான் சொல்லி கொடுத்ததுனால தான் உன் பொண்டாட்டி சமைக்கிறா.
அம்மா, எனக்கு ரோஜாவை பத்தி நல்லா தெரியும். கல்யாணம் ஆன முதல் நாள்ல இருந்து நல்லா தான் சமைச்சுக்கிட்டு இருக்கா. வேணும்னா நீ அப்பாவை கேளு, கேட்டு பாரு.
ஆ உன் அப்பாவை கேட்கணுமா? உங்க அப்பாவுக்கு எதுவுமே ஞாபகம் இருக்காது. கல்யாணம் ஆகி இவ்வளோ வருஷம் ஆகுது, என்னை ஒரு தடவை கூட அவர் புகழ்ந்ததே இல்லை, பாராட்டினதும் கிடையாது. ஐயோ, இப்ப எதுக்குங்க இந்த வாக்குவாதெல்லாம்? அத்தை ஒழுங்கா சாப்பிடுங்க. ரோஜா, அதெல்லாம் நான் சாப்பிட்றேன், நீயும் சாப்பிடு. ஆ அப்புறம் சின்ன மருமக வீட்டுக்காரங்கெல்லாம் கொஞ்சம் கோவப்பட்ட டைப்பா இருக்காங்கன்னு தெரியுது. அதனால மரியாதையா நடந்துக்கோங்க. எல்லா ஏற்பாடுகளையும் ஒழுங்கா நின்று ரெண்டு பேரும் சேர்ந்தே செய்யுங்க. எந்த விஷயத்துலயும் எந்த குறையும் நம்ம வீட்டுக்காரங்க வச்சிடக்கூடாது, பாத்துக்கோங்க. நல்லபடியா பண்ணுங்க ரெண்டு பேரும். சரிங்க அத்தை, அதை எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். அவங்க மாமியார் அப்படி சொன்னதுல இருந்து ரோஜா கிட்ட நின்று எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சா. பாலுவோட கல்யாணம் நல்லா நடந்ததுனால சூரியகாந்தம் சந்தோஷப்பட்டாங்க. நான் சின்ன மருமக சரோஜா பெரிய இடத்த பொண்ணுன்றதுனால அவளை ரொம்ப செல்லமா பாத்துக்கிட்டாங்க. ரோஜா சீக்கிரமா இங்க வா, கொஞ்சம் வேலை இருக்கு. ஆ சொல்லுங்க அத்தை. இங்க பாருமா, சின்ன மருமக சரோஜாவுக்கு நிறைய துணி இருக்கான் துவைக்கிறதுக்கு. அதெல்லாம் பார்த்து துவைச்சு பத்திரமா இஸ்திரி போட்டு வை. எல்லாம் காஸ்ட்லியான துணி, புரிஞ்சுதா? கரெக்டா வேலை எல்லாத்தையும் செஞ்சிரு. அந்த புடவையில எந்த குறையும் வரக்கூடாது. ஏன் அவ துணியை அவ துவைச்சு இஸ்திரி போட முடியாதா? என்கிட்ட வந்து சொல்றீங்களே, என்னத்த இதெல்லாம்? என்ன ரோஜா என்னையே எதிர்த்து பேசுற? அவ பெரிய இடத்து பொண்ணு, எவ்வளோ காசு கொடுத்து இங்க வந்திருக்கான்னு தெரியும்ல. டௌரி நிறைய கொடுத்துருக்கா, அவளை வேலை வாங்க முடியாது. நீ தான் எல்லா வேலையும் செய்யணும். அதுக்கு இல்லத்த, ஏற்கனவே வீட்டில் எல்லா வேலையும் நான் தான் பாக்குறேன், நேரமே இல்லை. இதுல துணியும் நான் தான் துவைக்கணும்னா எப்படி தான் முடியும் என்னால? இன்னைக்கு வேணா சாப்பாடு நீ செய்யாத, வெளியே ஆர்டர் பண்ணிக்கலாம். அவளோட துணி அவசரமா வேணுமா, அதனால கொஞ்சம் துவைச்சு கொடுத்துறேன் அவளுக்கு. சின்ன மருமக சோஃபா மேல கால் மேல கால் போட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கவும் சூரியகாந்தம் அவளுக்காக காஃபி எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. இது எல்லாத்தையும் பார்த்த ரோஜாக்கு பயங்கரமா கோவம் வந்தது. என்ன இவ்வளோ காசு இருக்குன்றதுக்காக மாமியார் இவளை இப்படி கவனிக்கிறாங்களே, கொஞ்ச நாள்ல தெரியும் இவ எப்படி நடந்துக்க போறான்னு, அப்ப புரிஞ்சுப்பாங்க இவங்க என்ன பத்தி அப்படின்னு மனசுல நினைச்சா ரோஜா. ஆனா சூரியகாந்தம் காஃபி கொடுத்துக்கிட்டு மனசுக்குள்ள, நான் இவளை நல்லா பாத்துக்கிட்டேனா இவளுக்கு என் மேல மரியாதையும் கௌரவமும் வரும், இவளும் என்ன நல்லா பாத்துப்பா அப்படின்னு மனசுல நினைச்சாங்க சூரியகாந்தம். அப்பதான் ரோஜாவோட கணவர் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாரு. என்னங்க ஆச்சு, ஏன் டயர்டா இருக்கீங்க?
ஒன்னும் இல்ல ரோஜா, நான் எந்த கம்பெனில வேலை செய்யறேனோ அந்த கம்பெனி ஓனர் இப்போ கம்பெனியை மூடுற நிலைமையில இருக்காரு. என்ன பண்றதுனே தெரியல. வேலைக்கு என்ன போக போறோம், வேலை என்ன ஆக போகுது, என் நிலைமை என்ன ஆக போகுதுன்னு தெரியல ரோஜா. இப்ப நான் ரொம்பவும் பிரச்சனையில இருக்கேன் ரோஜா. என்ன பண்றதுனே தெரியாம வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன். வருமானத்தை உண்டாக்கணும்.
என்னங்க, இங்க என் பிரச்சனையே வேற மாதிரி இருக்கு. அத்தை சின்ன மருமகளை தான் நல்லா கவனிச்சுக்கிறாங்க. அவ பெரிய இடத்து பொண்ணா, பணக்கார வீட்டு பொண்ணா. என்ன வேற மாதிரியும் அந்த பொண்ணை உயர்த்தியும் நடத்துறாங்கங்க. எல்லா வேலையும் என்னதான் வாங்குறாங்க தெரியுங்களா? முடியல என்னால எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கு. எனக்கு பிடிக்கலங்க இதெல்லாம், கொஞ்சம் வருத்தமா இருக்கு. என்னால வேலை செய்ய முடியலன்னு அத்தை கிட்ட சொன்னா நீ ஏதாவது டௌரி கொண்டு வந்திருக்கியான்னுட்டு சொல்லி அவமானப்படுத்துறாங்க, அவளை உயர்த்தி பேசுறாங்க.
ரோஜா, என் அம்மாவோட குணத்தை பத்தி உனக்கு தான் நல்லா தெரியும்ல. அம்மா என்ன சொல்றாங்களோ கேட்டு நடந்துக்கோ, பார்த்து இருந்துக்கோ. அதுக்காக ரொம்ப டென்ஷன் ஆயிக்காத. நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்கணும். அம்மாவோட குணம் அப்படித்தான், நீ தான் புரிஞ்சு நடந்துக்கணும். எனக்கே ஸ்ட்ரெஸ்ல என்ன பண்றதுன்னு தெரியல.
என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்கு, சொல்லட்டுமா?
எந்த ஐடியாவா இருந்தாலும் சொல்லு ரோஜா.
என்னங்க, நம்ம வீட்டு முன்னாடி நிறைய இடம் இருக்குல்ல, அங்க சின்னதா ஸ்வீட் பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாங்க.
அடடா, என்ன பண்றதுன்னு முழிச்சுக்கிட்டு இருந்தேன். நல்ல ஐடியா சொன்ன. நாளைக்கே பிசினஸ் ஆரம்பிக்கலாம் ரோஜா.
வீட்ல இருந்தே பிஸ்னஸ் பண்ணலான்னு ஸ்வீட் பிஸ்னஸ் ஆரம்பிச்சாங்க ரோஜாவும் அவ கணவரும். அவளும் நல்லபடியா எல்லா ஸ்வீட்ஸையும் பண்ணிட்டு இருந்தா. அதனால வீட்டு வேலைகளை சரியா கவனிக்க முடியல. இதை கவனிச்ச சூரியகாந்தம் சின்ன மருமக கிட்ட இப்படி சொன்னாங்க. ஆமாடி சரோஜா, ரோஜா ஸ்வீட் கடையை பாத்துக்கிறதுனால வீட்டு வேலையெல்லாம் அப்படி அப்படியே இருக்கு. வாமா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிடலாம். சமைக்கணுமா அத்தை? சின்ன விஷயம்தான். என் வீட்டில் அடிக்கடி நான் தான் சமைப்பேன். நான் சமைச்சா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப ரொம்ப ருசிப்பாங்க. அடடா, எவ்வளோ நல்ல பொண்ணா இருக்க இந்த காலத்துல. பெரிய இடத்து பொண்ணா இருந்தாலும் சமையல் தெரியும்னு சொல்றியே, என்னோட பாக்கியம் நீ கிடைச்சது எனக்கு. இந்த வீட்டுக்கு நீ மருமகளா வந்ததை நான் பெரிய அதிர்ஷ்டமா நினைக்கிறேம்மா. ரொம்ப சந்தோஷம். சூரியகாந்த மாமா கிச்சனுக்குள்ள வரும்போது சரோஜா டீ போட்டுக்கிட்டு இருந்தா. அப்ப அவங்க, அம்மாடி பெரிய மருமக ரோஜா இருக்கால, carrot halwa சூப்பரா பண்ணுவா, சமையலும் நல்லா இருக்கும். carrot halwa பண்ணானா நாள் முழுக்க சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். அதுக்குள்ள டீ ஆரம்பிச்சது டீ. உடனே சரோஜா டீயை எடுத்து சூரியகாந்தம்க்கு கொடுத்தா. டீ கலர் கருப்பா இருந்தது. என்னம்மா டீ இவ்வளோ கருப்பா இருக்கு, என்ன கலந்த இதுல? அத்தை, இந்த மாதிரி டீ நீங்க குடிச்சது இல்லையா? இத மசாலா டீன்னு சொல்லுவாங்க. சூரியகாந்தம் அந்த மாதிரி ஒரு டீயை குடிச்சதே இல்லை. அந்த டீ கேவலமா இருந்தது. ஆனாலும் சரோஜாக்காக சகிச்சுக்கிட்டு அந்த டீயை குடிச்சாங்க. அவங்களால அதை தாங்க முடியல. டீ நல்லா இல்லாததுனால சூரியகாந்தம்க்கு வயிற்று கலக்க ஆரம்பிச்சுது. அம்மாடியோ, இவ டீ போட்டதே என்னால ஒரு நாள் கூட குடிக்க முடியல, இதுல சமையல் எப்படி பண்ண போறானே தெரியலையே அப்படின்னு சூரியகாந்தம் அவங்க ரூம்ல உட்காந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க.
நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு டீ போட்டு கொடுத்தா ரோஜாவை புகழ்ந்து பேசுறாங்களா? ஏன் என்னால் கேரட் அல்வா பண்ண முடியாதா என்ன? அப்படி சொல்லிட்டு உடனே சரோஜா மார்க்கெட்டுக்கு போய் கேரட், பால், சர்க்கரை, பாதாம், முந்திரிலாம் வாங்கிட்டு வந்தா. அப்ப ரோஜா வீட்டுக்குள்ள வந்தா. சரோஜா, என்ன கையில பேக்கோட வர? பசாருக்கு போயிட்டு வரியா? என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல, இதெல்லாம் உனக்கு தெரியாதுல்ல, நான் வாங்கிட்டு வந்திருப்பேனே. அக்கா, அதெல்லாம் எதுவும் இல்லைக்கா, நீங்கள் ஷாப்பில் பிஸியாக இருந்திருப்பீங்க, அதனால தான் நான் போயிட்டு வந்தேன். ஆமாம் சரோஜா, இன்னைக்கு நீயா சமைக்க போற? உனக்கு சமையல் நல்லா வருமா சரோஜா? இது வரைக்கும் பண்ணிருக்கியா? இது வரைக்கும் நீ சமைச்சு நான் பார்த்ததே இல்லையே. ஆ, நல்லா சமைப்பேன்க்கா, என் வீட்டில் நான் சூப்பராக சமைப்பேன். இப்போ கூட அத்தைக்கு டீ போட்டு கொடுத்தேன், சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. ஓ அப்படியா சரோஜா, கல்யாணம் ஆன நாள்லேருந்து நான் உன்னை பெருசாக கிச்சன் பக்கம் பார்த்ததே இல்லைல்ல, அதனால தான் உன்னை பற்றி எனக்கு சரியாக தெரியல. சரி, கேரட் கிரேட் பண்ணி தரட்டுமா? கொஞ்சம் உதவியாக இருக்கும். அக்கா வேண்டாங்க்கா, காலையிலேருந்து நீங்களே ஷாப்பில் வேலை பார்த்துட்டு வரீங்க, நான் ஒருத்தியே எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும், உங்களுக்கு பிடிக்கும். அதெல்லாம் எதுவும் இல்லை சரோஜா, நம்ம வீட்டு வேலை தானே, உதவியாக இருக்கிறதுல என்ன இருக்கு? சரோஜா யாரோட உதவியும் வேண்டான்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ளே போனா. கேரட் எல்லாத்தையும் கிடு கிடு கிடுன்னு கட் பண்ணிட்டா. அதை கிரேட் கூட பண்ணல. அப்புறமா கடாயை வச்சா, ஏதோ நெய் எல்லாம் இருக்கிறது எல்லாத்தையும் போட்டா, கேரட்டை போட்டா. அவளுக்கு சரியாவே அதை பண்ண தெரியல. கேரட் அல்வா வேற மாதிரி கருப்பு கலர்ல மாறிடுச்சு. அதை கொண்டு வந்து டேபிள் மேல வச்சா சரோஜா. ஐயோ, கேரட் அல்வாவா இது? பார்க்க வேற மாதிரி இருக்கே. இதை சாப்பிட்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன ஆக போகுதுன்னு தெரியல. உண்மையை வெளியே சொன்னா எல்லாம் என்ன சொல்வாங்க அப்படின்னு நினைச்சாங்க சூரியகாந்தம். ஆனா வெளியே மட்டும் எல்லாரும் சாப்பிடுவாங்க, இன்னைக்கு புது மருமக கேரட் அல்வா பண்ணிருக்கா, வாங்க சாப்பிட்றதுக்கு அப்படின்னு எல்லாரையும் கூப்பிட்டாங்க சூரியகாந்தம். எல்லாரும் வந்து டைனிங் டேபிள்ல உட்கார்ந்தாங்க. கருப்பா இருக்கிற கேரட் அல்வாவை பார்த்துட்டு எல்லாரும், சரோஜா உனக்கு சமைக்க சூப்பரா வரும்னு சொன்னியே, என்னம்மா இது கேரட் அல்வா? அக்கா நான் சூப்பரா தான்க்கா பண்ணேன், ஆனா என்னன்னு தெரியல, கலர் தான் மாறிடுச்சு. இது கலர் மாறலமா, தீஞ்சு போயிடுச்சு அல்வா. அதை கேட்டோன்னே எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சாங்க. அட எதுக்கு சரோஜா உனக்கு இந்த கஷ்டம் எல்லாம்? சொல்லியிருந்தா நான் உதவி செஞ்சிருப்பேன்ல, நான் உனக்கு சொல்லியும் கொடுத்துருப்பேன். இப்போ பாரு இது எப்படி தயாராயிடுச்சுன்னு. நான் கேரட் அல்வா இந்த வீட்டில் சூப்பராக பண்ணுவேன், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். என்கிட்ட கேட்டிருந்தா சொல்லி கொடுத்துருப்பேன்ல. அக்கா நான் பேசாமல் உங்கள் கூட கடைக்கு வரேன், அங்கே நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்து நல்லபடியாக கற்றுக்கிறேன். அங்கே ஸ்மெல்லு கூட சூப்பராக இருக்குது, என்னால் முடியும்னு நான் நம்புகிறேன்க்கா. நீங்கள் அங்கே பண்ணுற ஸ்வீட்டோட வாசனை வீடு வரைக்கும் வரும் தெரியுமா? ஆமாம் ஆமாம் சரோஜா, நீ சமையலை கற்றுக்கிறது தான் நல்லது. கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் கேரட் அல்வா பண்ணி கொடு, சந்தோஷமாக சாப்பிட்றேன்.
நந்தவனபுரோன்ற ஊர்ல சகுந்தலான்னு ஒரு தைரியமான மாமியார் இருந்தாங்க. அப்படிப்பட்ட தைரியமான மாமியாருக்கு கல்பனான்னு ஒரு அப்பாவி மருமக இருந்தா. ரமேஷ்னு ஒரு பையன் இருந்தான். கல்பனாவோட அப்பாவி தனத்தை புரிஞ்சுக்கிட்ட மாமியார் சகுந்தலா அவளுக்கு எல்லா வேலைகளையும் சொல்லி திட்டியும் சொல்லுவாங்க. அம்மா பேச்சுக்கு மறு பேச்சு பேச மாட்டாரு ரமேஷ், அமைதியா இருப்பாரு. கல்பனா தான் இதனால ரொம்பவும் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு, என்ன இது, என்ன நடக்குது வீட்டுல? அப்படியே இருக்கு, போட்ட பாத்திரம் எல்லாம் தேய்க்காம அப்படியே தூசா இருக்கு. ஆ, இது வீடு தானா இல்ல காடா? வீட்டுல மருமக இருக்கான்னு தான் பேரு, ஆனா என்ன பிரயோஜனம், அப்படியே தான் இருக்கு. அது அது அத்தை, இன்னைக்கு வெள்ளிக்கிழமைன்னு மஞ்சள் தேய்ச்சி குளிச்சு சாம்பிராணிலாம் போட்டு பூஜை வேலையெல்லாம் இப்பதான் அத்தை முடிச்சேன், இப்பதான் சமைக்கணும். ஆ, அது சரி, உன்னை சிங்காரிச்சுக்கிறதுலயே நேரம் உனக்கு கரெக்டா இருக்கு. மற்ற வேலைக்கெல்லாம் எங்க நேரம் இருக்க போகுது? வீட்டில் என் பையனும் உன்னை அதட்டி பேசுறதில்ல, அதனால தான் நீ இப்படி இருக்க. சுறுசுறுப்பா எல்லா வேலையும் முடிக்கணும்னு உனக்கு தெரியாது. அப்ப அப்படியே எல்லா வேலையும் இருக்கு, எல்லாம் நான் சொல்லணுமா? அத்தை, இப்பதான் அவர் வெளியே போயிருக்காரு, ஏதோ வேலை இருக்குன்னு போனாரு. ஆ, உன்னாலதான் அவன் இப்படி மாறிட்டான். நான் எങ്ങനെ சொல்றது, அவன் கிட்ட நில வேலை விவசாயம் வேலை பாருன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறான். வியாபாரம் வச்சு தாரேன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான். என்ன என்ன காலி பண்றதுக்கு ஏதாவது வழி ஏதாவது போட்டு வச்சிருக்கியா என்ன? ஐயோ ராமா ராமா, என்ன வார்த்தை அத்தை இதெல்லாம்? ஆ, போதும் போதும், உன் நாடகம் நடிப்பு எல்லாம், முதல்ல இருக்கிற வேலையை பாரு அப்படின்னுட்டு கல்பனா ரொம்ப அழுதுகிட்டே கிச்சனுக்குள்ள போனா. ஒரு பக்கம் மாமியார் இப்படி பேசுறாங்க, இன்னொன்னு பக்கம் கணவர் ரமேஷ் எந்த வேலைக்கு போகாம சும்மா இருக்காரு. எப்படிடா எல்லாத்தையும் சமாளிக்க போறோம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது ரமேஷ் வந்தாரு. அம்மா சகுந்தலாவை பார்க்க முடியாம ரமேஷ் கிடுகிடுன்னு கிச்சன்ல இருந்த கல்பனா கிட்ட பேசினாரு.
நல்ல வேளை நீ இங்க இருக்க, உன்னை தேடிதான் அம்மாவை பார்க்க முடியாம இங்க வந்த. ஏங்க இப்படி பயப்படாம ஏதாவது வேலைக்கு போலால, அப்பா உங்களை யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. எனக்கும் வேலைக்கு போகணும்னு தான் தோணுது. ஆனா இப்ப எந்த வேலையும் கிடைக்கல. அதான் அம்மாவை பார்க்க முடியாம இங்க வந்தேன். அம்மா ஏதாவது சொல்லிட்டே தான் இருப்பாங்க, எதுவும் கண்டுக்காத. அவங்க அப்படிதான், அவங்கள மாத்த முடியாது. அவங்க நம்மள திட்டிட்டு தான் இருப்பாங்க. நம்ம தான் எல்லாத்தையும் புரிஞ்சு நடந்துக்கணும், அது தெரிஞ்சுக்கோ.
என்னங்க, அதுக்காக நீங்க இப்படியே இருந்தா எப்படிங்க? அந்த சமயம் சகுந்தலா அம்மா கிச்சனுக்குள்ள வந்தாங்க. பையனை பார்த்து கோவப்பட்டாங்க. ஆனா அங்க எதுவும் கேட்க முடியாதுன்னு மருமகளை திட்டினாங்க சகுந்தலா அம்மா. ஆ, நினைச்சேன் நீ தான் இவனுக்கு கீ கொடுத்து எல்லாத்தையும் மாத்திக்கிட்டு இருக்கன்னுட்டு. இவன் எங்க இருந்து உருப்பட போறான் உன் பேச்ச கேட்டா? நீ தான் ஏதோ ஆட்டைய போடுறதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க. ஆனா வெளியே இருந்து பாக்குறவங்க மட்டும் நான் திமிரு பிடிச்சவ, நான் உன்னை இப்படி கொடுமைப்படுத்துறேன் அப்படின்ற எல்லா பேரையும் எனக்கு தான் கொடுக்கறாங்க. நான் சொல்றத யாரு என்ன கேட்டிருக்கீங்க? என்னை புரிஞ்சுக்கிட்டா தானே வீட்டு நல்லதுக்காக தான் நான் சொல்றேன்றதே எல்லாருக்கும் புரியும். என்னை என்னைக்காவது மதிச்சு நடந்திருக்கீங்களா? உங்க இஷ்டத்துக்கு இருக்கீங்க.
அப்படின்னு சகுந்தலா அம்மா ஒரு பக்கம் கோவமாவும் இன்னொரு பக்கம் வருத்தமாவும் பேசிட்டு அங்கிருந்து கண்ணீரோட வெளியே நடந்து போனாங்க. இப்படி மாமியார் போனதுக்கு அப்புறமா கல்பனா கூட அந்த நிலைமையை நினைச்சு ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டா. அன்னைக்கு நாள் முழுக்க கல்பனாக்கு ஒரே ஒரு யோசனை தான், ஏதாவது பண்ணணும், எப்படியாவது ரமேஷை மாத்தணும், நம்மளும் ஏதாவது பொழைக்கிற வழியை பார்க்கணும்னுட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தா கல்பனா. அடுத்த நாளைக்கு கணவருக்கும் மாமியாருக்கும் சாப்பாடு பரிமாற உட்கார வச்சா. என்ன இன்னைக்கு பயங்கரமா இருக்கு வாசனை எல்லாம், ஏதாவது மல்லிப்பூ ஏதாவது சமைச்சிருக்கியா என்ன?
அம்மா, எதுக்கு இந்த பேச்செல்லாம் சாப்பிடும் போதுமா?
ஆ, அதுக்கு இல்லப்பா, நல்லா கம கமன்னு வாசனை வந்தோடனே எனக்கு கொஞ்சம் டவுட் வந்துருச்சு.
அம்மா, கல்பனா இன்னைக்காக நமக்குன்னு ஏதோ ஸ்பெஷலா பண்ணிருக்கா. ஆமால கல்பனா?
ஆ ஆமாங்க, நீங்க ரெண்டு பேரும் நான் சமைச்சதை சாப்பிட்டுட்டு ருசி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஆ, அந்த ஸ்பெஷல் ஐட்டம் என்னன்னு வச்சா தானே சாப்பிட்டுட்டு சொல்ல முடியும் அப்படின்னு கல்பனா அவ கணவர் ரமேஷ்க்கும் மாமியார் சகுந்தலாக்கும் அவ செஞ்ச பக்கோடிய கொடுத்தா. அதை அவங்க சாப்பிட்டோன்னே ரொம்ப ருசியா இருந்தது அவங்களுக்கு. ஆனா சகுந்தலா அம்மா இப்படி சொன்னாங்க.
ஏண்டா ரமேஷ், இந்த மாதிரி பக்கோடா வெளிய நல்லா ருசியாவே கிடைக்கும். இதெல்லாம் கிடைக்காத மாதிரி ஏதோ புகழ்ந்து பேசுற உன் மனைவிய என்னடா இதெல்லாம்? அம்மா, நல்லா தனமா பண்ணிருக்கா, குத்த சொல்லாம சாப்பிடுங்கம்மா. எதுக்கு எல்லாத்துக்கும் அவளை ஏதாவது சொல்லிட்டே இருக்கீங்க? சாப்பிடுங்கம்மா.
அத்தை சாப்பிடுங்க அத்தை, என்னங்க நீங்க கூட சாப்பிடுங்க அப்படின்னு கல்பனா செஞ்ச பக்கோடாவை சாப்பிட்ட சகுந்தலா அம்மா இன்னும் இன்னொன்னு மொத்த பக்கோடாவையும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. ரமேஷ் மட்டும் என்ன, இன்னும் இன்னொன்னு நிறைய பக்கோடாவை சாப்பிட்டாரு. இப்படி பக்கோடா சாப்பிடும் போது மட்டும் அவங்க முகம் பிரகாசமா பல்ப் எரிஞ்ச மாதிரி இருந்தது. இங்க எப்படிங்க இருக்கு அத்தை, எப்படி இருக்குதா?
ஆஹா, அற்புதம். இதை விட ருசியானது எங்கேயும் கிடைக்காது. உனக்கு எப்படிமா இருக்கு?
ஆ, ருசியா இருந்துட்டா மட்டும் என்ன பெருசா சாதிச்சிட போறாளா என்ன? இது பெரிய வராத விஷயம் யாருக்கும். ரொம்ப நல்லா புகழ்ந்து தள்ளுறதுக்கு எல்லாராடையும் இதை விட கூட ருசியா சமைக்க முடியும். இது ஒன்றும் பெருசு இல்லை.
அம்மா, என்னம்மா இந்த பேச்செல்லாம்? நல்லா ருசியார சாப்பிட்டுட்டு இப்படி அவளை நல்லா திட்டுறியேம்மா.
பின்ன இவளை இப்படி பேசாம புகழ்ந்து தங்க வளையலா பரிசா கொடுக்க சொல்ற? அது இருக்கட்டும் கல்பனா, எதுக்கு இன்னைக்கு பக்கோடா பண்ண? அத்தை, நான் இந்த மாதிரி பக்கோடா வியாபாரம் பண்ணலான்னு இருக்கேன் அத்தை. அதான். வியாபாரமா? நீயா? இங்க பாரு, உன் வியாபாரத்துக்கெல்லாம் என்னால ஒரு காசு கூட செலவு பண்ண முடியாது. எல்லாத்தையும் நீ தான் பாத்துக்கணும். அத்தை, அதெல்லாம் ஒன்றும் நீங்க உதவி செய்ய வேண்டாம். அப்பா கிட்ட கொஞ்சம் காசு கேட்டிருக்கேன், அவர் தரேன்னு சொல்லியிருக்காரு. நானும் சேர்த்து வச்சிருக்கேன், அதுல பண்றேன் அத்தை.
சூப்பர் கல்பனா. எல்லாரும் எனக்கு இந்த வேலை வராது அந்த வேலை வராது நம்மளையே எல்லாரும் சொல்றாங்க. நாளைக்கே உன் வியாபாரத்தை ஆரம்பி, நான் உனக்கு சப்போர்ட்டா இருக்கேன். நீ கண்டிப்பா பெரிய ஆளா வருவ.
இங்க பாருங்க, வியாபாரத்துல ஏதாவது பிரச்சனைனா என்ன தேடி வராதீங்க. உங்களோட கர்மா உங்களோட இஷ்டம்.
அப்படி சொல்லிட்டு ரொம்ப திமிரா நடந்து போனாங்க சகுந்தலா அம்மா. அடுத்த நாளைக்கே கல்பனா அவளோட பக்கோடா வியாபாரத்தை ஆரம்பிச்சா. அவளுக்கு உதவியா சப்போர்ட்டா அவ கணவர் ரமேஷ் நின்னாரு. கொஞ்சம் கொஞ்சமா கஸ்டமர்ஸ் வர ஆரம்பிச்சாங்க. ருசி ரொம்ப சூப்பரா இருக்கவும் கல்பனாவோட பக்கோடா வியாபாரம் சூடு பிடிச்சுது. இப்படி நிறைய கஸ்டமர்ஸ் வர ஆரம்பிச்சாங்க. நல்ல லாபத்தை பார்த்தாங்க. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாருமே கல்பனாவோட பக்கோடா கடைக்கு வந்து பக்கோடா சாப்பிட ஆரம்பிச்சாங்க. ஊர் முழுக்க ஃபேமஸ் ஆனா கல்பனா. ஸ்டார் ஹோட்டல்ஸ்ல இருந்து கூட கல்பனாக்கு பக்கோடா ஆர்டர் வந்தது. அவ அவங்களுக்கும் சமைச்சு கொடுத்தா. இதை பார்த்த சகுந்தலா அம்மாக்கே ஆச்சரியமா இருந்தது.
அம்மா, நாங்க நல்லபடியா வியாபாரம் பண்றோம்மா. கல்பனாவோட பக்கோடா வியாபாரம் தான் இப்ப குடும்பத்துக்கே நல்ல பேரை எடுத்து கொடுத்துருக்கு. இவ்ளோ நல்லா பண்றா.
ஆமா கல்பனா, நான் உன்னை பேசக்கூடாத வார்த்தையெல்லாம் பேசிட்டேன். குடும்பத்தை ஆனா இப்ப நீ தான் காப்பாத்துற. இந்த குடும்பத்துக்கு நல்ல பேரையே எடுத்து கொடுத்துருக்க. ரொம்ப நல்லா குடும்பம் நடத்துற, வியாபாரமும் பாக்குற. ரொம்ப நன்றிம்மா. நான் அப்படி பேசினதுக்கு என்னை மன்னிச்சிரு கல்பனா, சாரி. ஐயோ பெரியவங்க, நீங்க சொல்றதெல்லாம் எப்படி தான் தப்பாகும்? நீங்க எங்களுக்கு நல்லதுதான் செய்வீங்க நான் நம்புறேன். சரி, உன் பக்கோடா வியாபாரத்துல எனக்கும் கொஞ்சம் ஏதாவது வேலை தரியா? சம்பளம் கூட வேண்டாம், பக்கோடா சாப்பிட்டுக்கிட்டே உன் கூட இருக்கேன் அப்படின்னு சகுந்தலா அம்மா பேசினதுக்கு ரமேஷும் கல்பனாவும் சிரி சிரின்னு சிரிச்சாங்க. இப்படி திமிரு பிடிச்ச கர்வமான அத்தை கூட கல்பனாவோட பக்கோடா வியாபாரத்துக்கு துணையா இருந்தாங்க.